ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ போராடி கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்காக என் உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாய். எப்படி ஏனும் எந்த ரூபத்திலேனும் நீ என் உதவியை நாடும் போது நான் உனக்கு உதவியை அனுப்பி வைப்பேன் என்று வாக்கும் கொடுத்திருக்கின்றேன். இதோ இவ்வாறாக என் வாக்கை நான் நிறைவேற்ற வந்துள்ளேன். உனக்கான என் உதவி எப்போது எப்படி வந்து சேரும் என்று கூறுகிறேன். கவனமாக கேட்டு சரியாக பெற்றுக்கொள். சரி, இப்பொழுது நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறு. உன்னை முன்னோக்கி நகர வைத்து உச்சத்தை தொட வைத்து நீ நினைத்ததை உன் கைகளில் சேர்ப்பதே என் பொறுப்பு. அதற்கு முன் முதலில் செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியாது என்று நீ முழுதாய் நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும். வழிகளை கண்டறியும். நீ காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியை காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்பொழுதும் ரோஜாதான் கண்ணில் படும், முட்கள் கண்களில் படுவதில்லை. நீ மேற்கொள்ளும் எல்லா காரியத்திலும் நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும், நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் என் உதவி நிச்சயம் இருக்கும். நான் தான் செய்து முடித்தேன் என்று மார்த்தட்டி கொள்ளும் ஒரு காரியத்திற்கும் நம்மை அறியாமல் வேறு ஒருவர் வந்து சக்தியாகவும் மூல காரணமாகவும் இருப்பார்கள். அப்படியாகத்தான் நீ செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கும் எல்லா காரியத்தையும் உன்னை செய்து முடிக்க வைப்பது உன் அப்பா நான். உதவி கிட்டும் என்ற நம்பிக்கையில் அஞ்சாமல் செயலில் ஈடுபடு. எங்கிருந்தாவது எந்த ரூபத்திலாவது உதவி உன்னை வந்து சேரும். நம்பிக்கை இருந்தால் செயல்கள் வெற்றி பெறும். சுயமாக முன்னேறிய ஒருவன் என்ற மனிதன் இங்கு கிடையாது. எல்லோருக்கும் எல்லா சந்தர்ப்பத்திலும் ஏதோ ஒருவர் ஏதோ ஒரு விதத்தில் உதவி கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ உழைக்க தயாராக இருந்தால் நான் உனக்கு உதவ எப்பொழுதும் தயாராகவே இருக்கிறேன். எத்தனை அதிகமாக நெய்யை ஊற்றினாலும் தீபம் தானாக எரிவதில்லை. அதனை பற்ற வைக்க வேறொரு நெருப்பு தேவைப்படுகிறது. அந்த நெருப்பின் பெயர்தான் குரு. உன் சத்குருவாகிய உன் தாயாகிய தந்தையாக உன் நண்பனாக நான் உன்னோடே இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? எப்பொழுதும் எந்த நேரத்திலும் என் உதவி உனக்கு கிடைக்கும். அதே போல நீ எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் பிறருக்கு உதவி செய்வதை நிறுத்திவிடாதே. தர்மங்கள் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உன்னால் முடிந்த தர்மங்களை செய்து கொண்டு வா. ஒருவனிடம் தர்ம சிந்தனை இருக்கும் பொழுது அந்த தர்மமே அவன் எதிர்காலத்தை பார்த்து கொள்ளும். ஏனென்றால் ஒரு மனிதன் என்ன பிரார்த்தனை செய்தாலும், எத்தனை மந்திரங்களை உருவேற்றினாலும், எத்தனை அபிஷேகங்கள் யாகங்கள் செய்தாலும் கூட அவனிடம் உதவும் குணம் இல்லை என்றால் இறையருளை பெற முடியாது. ஒரு மனிதன் இறையருளை பெற வேண்டும் என்றால் ஏன் இறை நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட பரவாயில்லை, தர்ம குணமும் பிறருக்கு உதவும் மனமும் இருந்துவிட்டால் போதும். இவன் இறையை தேட வேண்டியதில்லை, இறையே இவனை தேடி வந்துவிடும். எவன் அதிக அளவு தர்மம் செய்கிறானோ அவனிடம் இறையே வந்து கையேந்தும். நீ பிறருக்கு உதவி செய்து வாழ்ந்து வா. என்னுடைய உதவி உனக்கு வேண்டிய நேரத்தில் சரியாக உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.